வணக்கம், welcome to Kals cuisine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை பட்டாணி கிரேவி. இது இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு அது சூடான அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை இதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் சாட்டே பண்ணிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் மூணு. காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இதுதான் காரத்துக்கு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கின்ட்டு பச்சை பட்டாணி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது ஃப்ரெஷ் பட்டாணி. எந்த கப்பில் பட்டாணி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி விட்டு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு மூணு விசிலுக்கு குக் பண்ணிக்கலாம். மீன் டைம் ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய் ஒரு கப்பு, பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி, ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு தண்ணி விட்டு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு ரெடி ஆகிடுத்து. மீன் டைம் குக்கரில் ப்ரெஷர் இறங்கி பட்டாணியும் நல்லா வெந்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதோடு சேர்த்துடலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இது கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துடலாம். அந்த சூடு வந்தப்புறம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே வச்சா இது கெட்டி ஆகும் போக போக. ஸோ நம்மளோட yummy and tasty less spicy green peas gravy ready ஆகிடுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.